நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா மேலூர் மாட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். ரொம்ப பெருசாக வந்து மாடு வந்து நாட்டு மாடு அது ஜாதி மாடு வந்து பெரிய லெவலில் வந்துருந்துச்சு. ஆனால் காளைகள் வந்து குறைஞ்சிருச்சு. ஏன்னா அடுத்தடுத்த மஞ்சட்டு இருக்கனால வந்து காளைகளோட வரத்து வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டே வருது. நல்ல மாடு பூராமே ஓரளவுக்கு நின்றுச்சுன்னு வச்சுக்கோங்க. ஒரு சில ஒரு ஒரு இப்போ 20 மாடு 25 மாடு வருதுன்னா ஒரு 10 மாடு நல்ல மாடு இருக்கும், ஒரு 10 மாடு கொஞ்சம் இதாக இருக்குது. அந்த மாதிரி தான் மாடு பூராமே வருது. ஆனால் இதுலேயுமே நல்ல மாடு வந்திருக்கதையும் பாருங்கள். ஜாதி மாடு வந்து சூப்பராக நல்ல நல்ல மாடுகள்லாம் வந்திருக்கு. அதே மாதிரி கன்று வந்து வரத்து நல்லா வந்துக்கிட்டே இருக்குது. காளைங்கன்று வளர்ப்புக்கு வாங்குறவங்களுக்கு அது வந்து நல்லா தான் நிறையா வருது. வார வாரமே பார்த்தீங்கன்னா நல்ல கன்றுகளாக வருது. நாட்டுக்கன்றுலேருந்து கிடமாட்டு கன்று எல்லா கன்றுமே கொண்டு வந்து இறக்கி விட்டுக்கிட்டு இருக்காங்க. மரக்கன்று இந்த மாதிரி கன்றுலாம் நிறையா வருது. அதுலேயும் 2 பல்லு 4 பல்லு கன்றுலாம் நல்லா கன்றுகள்லாம் நிறையாவே வருது. இந்த இப்படி கன்றுகள்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா இந்த காதுராவில் கொம்படி எல்லாமே நல்லா இருக்கு பாருங்க. இதெல்லாம் மாடை ஒரு அடுத்த இது பண்ணும்போது நல்லா இருக்கும், கொம்பெல்லாம் வந்துடும். அப்படியே அந்த மாதிரி மாடுகளாக பார்த்து வாங்கி கன்றுகள் நல்லா கொஞ்சம் வேகமாக இருக்கிறதா பார்த்து வாங்கினீங்கன்னா உங்களுக்கு சரியாக வரும் வளர்ப்புக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த வேனில் வந்து இப்போ தான் இறக்கிட்டு இருக்காங்க. அது மாதிரி எல்லா இடத்துலையும் வந்து இறக்கிட்டே இருப்பாங்க மாடுகளை. வரிசையாக அந்த இடத்துல வந்து இறக்கிட்டே இருப்பாங்க. மாடு இறங்க இறங்க விலை பேசிக்கிட்டே தான் இருப்பாங்க. அது மாதிரி வந்து எல்லாமே இறக்கிட்டே இருக்காங்க. வார வாரம் மாடுகள்லாம் நல்லாத்தான் வருது. வாங்கக்கூடிய ஆட்கள் வந்து நல்லா வந்து வாங்கலாம். நாட்டு மாடு கிட மாடு சேர்க்குறவங்களுக்கு நல்லா தோதானது தான். ஏன்னா இந்த நேரம் ஈர நேரத்தில் வந்து சேர்க்குறவங்களுக்கு ஒரு 10 ரூபா ரேஞ்சில் போட்டிங்கன்னா நல்லா மாடுகளாக பார்த்து வாங்கலாம். நாட்டு மாடாக வாங்கி ஒரு 10-20 மாடு சேர்க்குற ஆளுகளுக்கு நல்லாயிருக்கும். அதே மாதிரி கன்று வாங்கி வளர்க்கணும்னு ஆசைப்படுறவங்க கண்டை வந்து நல்லா பராமரித்து முடியும்னா வளர்க்கணும், முடியாதுன்னா வளர்க்கக்கூடாது. ஏன்னா சில பேர் என்ன பண்ணிடுறாங்க, வாங்கிடுறாங்க, ஆசைப்பட்டு வாங்கிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து வளர்க்க முடியாமல் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஏன்னா மாட்டுக்கு வந்து இப்போ புல் வந்து மேய்ச்சல் மேய்ச்சல் கூட கட்டிடலாம்னு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம ஏதாவது தூசி தவிடு வச்சாதான் அதுவும் ஒரு இதாக இருக்கும். கண்டு நம்ம சும்மா பேருக்கு வாங்கி விட்டுவிட்டு அப்புறம் எதுவுமே பண்ணாம விட்டோம்னா மாடும் நல்லா வராது, நம்ம வளர்க்குற ஆளையும் நம்பாது, அந்த மாதிரி ஆயிரும். அதனால் எப்பயுமே வந்து மாடுகளை நம்ம பக்கத்தில் இருந்து பார்க்கும்போது தான் அதுகளோட இது வந்து நம்மளை அனுசரித்து மாடு நிற்கும். மாடுலேயே வந்து வெளி வரட்டில் இது அவுக்குறோம்னு வச்சுங்களேன், கொஞ்சம் நாள் நம்மளை நம்பும். நம்ம எதுவுமே பண்ணாமல் விட்டு சும்மா அப்படியே கரெக்டாக போக வர இருந்தோம்னா மாடு விளாடாது, நம்மளையும் நம்பாது. அதை பார்த்துக்கோங்க. அதே மாதிரி வண்டி மாடெலாம் நிறையா வந்துருந்துச்சி. இந்த இதெல்லாம் நல்லா மரம் கிடக்குன்னா கொம்படி பற்றாது, அள்ளி தெளித்த மரையில் கிடக்கு, கொம்பு இந்த முண்டு முடுக்கான்னு இதெல்லாம் தோதுப்படாது. மாட்டை பொறுத்தளவில் கும்படி இருந்தால் தான் மாடை கொஞ்சம்னாலும் பயப்படுவாங்க, இல்லைன்னா பயப்பட மாட்டாங்க. நிறம் நல்ல நிறம். இந்த அந்த அந்த கொம்படி இருந்துச்சுன்னா நல்லா இருந்திருக்கும் மாடு. அவ்வளோ நாள் இருந்திருந்தா அந்த இதெல்லாம் நல்லா இருக்கு பாருங்க.
இது வாங்கி கட்டிட்டாங்களா என்னன்னு தெரில. அந்த உள்ளே கட்டி கிடந்துச்சு, யாருமே இல்லை. கொஞ்சம் மாடு பிறண்ட மாடு, வயசு இதாகிடுச்சு போல். வேகமில்ல, அப்படியே கம்முன்னு கிடந்துச்சு. இந்த அந்த கால ஓரளவுக்கு கொம்படியெல்லாம் இருக்குது. பூரா மாடு பூராமே நல்லா நல்ல மாடுகளாக தான் வந்துருந்துச்சி. மாடு அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா நல்லா இதுகளாக இருந்துச்சு. அந்த கண்ணெல்லாம் நல்லா உடம்பு நல்லா இருக்குது. கொம்படி பத்தலை பாருங்க. இப்படி தான் நிறையா மாடு வரும் கொம்படி பற்றாம. ஆனால் முதல்ல இருந்ததுக்கு மாடு கொஞ்சம் குறைஞ்சிருச்சு. முதல்ல நல்லா இறங்கிக்கிட்டு இருந்துச்சு. இந்த 2-3 மாதமாக பார்த்தீங்கன்னா மாடு காளை மாடு இறங்கலை, 2 மாதமாகவே சரியாக இறங்கலை. இப்போ தொடர்ச்சி அந்த தை மாதத்தை வர்றதுனால சுத்தமாக குறைஞ்சிருச்சு மாடுக. இல்லைன்னா காளை மாடெலாம் பார்த்தீங்கன்னா இங்கிட்ட அங்கிட்டு சூப்பர் சூப்பர் மாடாக வந்து இறங்கி கிடக்கும். பரவாயில்ல, வளர்க்குறாங்கல்ல, அது வரைக்கும் சந்தோஷந்தேன். மஞ்சட்டை பார்த்து விற்கலாம் அப்படின்ற கணக்கில் இருப்பாங்க போல். பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த சிவகங்கை அந்த மாவட்டம் பூராமே பார்த்தீங்கன்னா வெளியூரில் தான் இது பண்ணுவாங்க. தை மாதம் பார்த்துக்கிட்டு தான் இது பண்ணுவாங்க. அந்த மாடு சில மாடு வந்து வேகமாக அவங்களுக்கு வந்து விளாடணும் மாடு. அப்படி போக்கு மாடு இருந்தாலும் விளாண்டுக்கிட்டே போச்சுன்னா வச்சுக்கிடுவாங்க. எதுவும் பண்ணாமல் விட்றன்னு அப்படி அப்படின்னு அவட்டிட்டு ஓடி போச்சுன்னா அதை வச்சுக்கிற மாட்டாங்க, கொடுத்துருவாங்க. அந்த மாடு வந்து நம்மளுக்கு வாடிக்கு வந்து செட் ஆகும். அப்படி மாடுகளை பார்த்து வேகமாக நல்லா தலை செட்டு இதெல்லாம் பார்த்து எடுத்தோம்னா வாடிக்கு செட் ஆகும். அப்படி பார்த்து எடுத்துக்கலாம். இந்த கண்டு பூராமே கிடக்கு பாருங்க. கண்டு பூராமே நல்லா நல்லா கண்டுகளாக வருது. வாரத்தில் போன வாரத்துலலாம் ஒரு கண்டு நல்ல கண்டாக தான் இருந்துச்சு. கண்டுகளாக வருது. நல்லா கண்டுகளாக பார்த்து வளர்க்குறவங்களுக்கு, சின்ன கண்டாக வாங்கி வளர்க்கணும் அப்படின்ட்டு ஆசைப்பட்றவங்களுக்கு நல்லா ஏற்ற சந்தை தான். விலை கம்மியாக பார்த்து எடுத்துக்கலாம். அந்த மாடெலாம் பாருங்கள், நல்லா கொம்படி நல்லா இருக்குது. நிறமே நல்ல நிறம் இந்த மாட்டுக்கு. இந்த இதுவுமே நல்லா காலெல்லாம் நல்லா காலை கொம்பெல்லாம் பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா எப்படினாலும் கொம்பு இருக்கணும், அப்போ தான் மாடு அம்சமாக இருக்கும். பூரா ஆனால் ஏரியா பூராமே கொஞ்சம் அந்த மழை பெஞ்சனால தான் பூராமே இதாகிடுச்சு, விலை கொஞ்சம் குறைஞ்சிருச்சுன்றாங்க. மழை பெய்யறனால மேக்ஸிமம் விலை இதாயிரும். மாட்டுகளை பொறுத்தளவில் எல்லாமே கிறக்கமாக தான் இருக்கும். சந்தையில் வர மாடு பூராமே ஓரளவுக்கு கிறக்கமாக தான் இருக்கும். காலைல 5 மணிக்கு ஏற்றி 4 மணி 5 மணிக்கு ஏற்றுவாங்க. தண்ணி சில மாடு குடிக்கும், குடிக்காது. அதனால் ஊர் கூட கிடக்கறனால கிறக்கமாக தான் தெரியும். இந்த அதெல்லாம் காலை பாருங்கள், நல்லா உடல் கட்டு நல்லா இருக்குது. கொம்படி பத்தலை பாருங்க. இதே மாதிரி ப்ராப்ளம் தான் மாட்டுகளுக்கு நிறையா மாட்டுக்கு இதாக இருக்கும். கொம்படி பற்றாம போயிடும்.
இந்த அங்கிட்டு கிடக்கிற நல்ல கண்டு, வெள்ளை கண்டு சூப்பராக இருக்கு பாருங்க. இது நல்லா கொம்பு கொம்பெல்லாம் அருமையாக வரும். இந்த இப்படி கண்டுகளை வாங்கி வளர்க்கலாம் வளர்க்குறதுக்கு.
கடவுள் தம்பினா கடைசியில் பேரை சொல்லிட்டு போறான்.
அப்புறம் இந்த அப்படி கண்டுகளாக தான் வருது. அந்த கண்டுகளை பார்த்து நல்லா வேகமான கண்டாக பார்த்து வாங்கி வளர்க்குற ஆளுக்கு ஏற்றதாக இருக்கும்.
நான் பண்ணி போறான்.
நாட்டு பசுகளுமே நிறையா வந்துருந்துச்சு. இந்த காளை பாருங்க, நல்ல காளை, காது ராவலை சூப்பராக இருக்கு பாருங்க மாடு பார்க்க.
நான் அதெல்லாம் உட்காருமே.
மேக்ஸிமம் காது ராகாத மாடு கோயில்களுக்கு வாங்கி வளர்ப்பாங்க. இப்போ திடீர்னு நம்ம கோயிலுக்கு வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இப்படி காது ராகாமல் இருந்துச்சுன்னா கொண்டு போய் அப்படியே ஈஸியாக விட்றதுக்கு ஈஸியாக இருக்கும். அப்படியே சின்ன கன்றுலேயே அடி விட்டுருச்சு போல், அதே கொம்பு அப்படியே இதாகிடுச்சு. ஒரு கொம்பு நல்லாயிருக்கு, ஒரு கொம்பு போச்சு பாருங்க. சின்ன கன்றில் எதுலையாவது மண்டி அரிசியில் எதுலையாவது மோதி இருந்தால் அந்த மாதிரி ஆகிருக்கும். அது அப்படி இருந்தால் இருந்துச்சு. உடஞ்சது அப்படியே வளர்ந்துருச்சு அதே பொசிஷனில். சில மாட்டுக்கு அப்படி தான் இதாகுங்க. இது நல்லா காது இதெல்லாம் ராவி இருக்காங்க, கொம்பெல்லாம் நல்லாயிருக்கு. ரொம்ப குருத்தோடு ராவி விட்டாங்க போல், காது தெரியாத அளவுக்கு. இந்த மாடு பாருங்கள், கொம்பு பிறமட்டி கட்டை நல்லா சின்ன மாடு.
அந்த டைம்ல அது முக்கியமா இல்லை சார்.
இந்த காளையுமே நல்லா இருக்கு பாருங்க, கொம்பு நல்லா வெயிட்டு. இந்த அதெல்லாம் கலர் சூப்பராக இருக்கு பாருங்க,
ஏதோ மஞ்சள் சட்டை போட்ட பொண்ணு என் சொல்லிட்டேன்.
நல்லாயிருக்கும் கலர் பார்க்க நல்லாயிருக்கும். அதெல்லாம் ரொம்ப ரேராக தான் கிடைக்கும் அந்த மாதிரி கலரு.
சொல்லிட்டு யார் கொடுத்த போட்டுல இதெல்லாம் பண்ணிருக்கா இல்லைன்னா உனக்கு தெரிஞ்ச பிள்ளைகிட்ட கேட்டுக்கிறேன்.
இந்த அப்படி பசுகளில் பார்த்து கண்டு எடுத்தோம்னா அந்த நெத்தி மரம் கொம்படி எல்லாமே நல்லாயிருக்கு. அப்படி பார்த்து எடுக்கலாம். இந்த காளாங்கன்று சொன்னேன்ல, இந்த மாதிரி 2 வல்ல 4 வல்ல அந்த மாதிரி கண்டு. இந்த அங்கிட்டு மரக்கன்று கிடக்கு பாருங்க, நல்லா
ராத்திரி ஃபோட்டோலாம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும்போது பார்த்தேன்.
நல்லா மரம். இப்படி மரக்கன்றுகள்லாம் ரேட்டு கூட. கன்றெல்லாம் பார்த்தீங்கன்னா கிடமாட்டெலாம் போனோம்னா ரொம்ப விலை சொல்லுவாங்க. ஆனால் அந்த மரக்கன்றை பொறுத்தளவில் எங்களுக்கு கொம்பு தான் ஒரு சில இதுக்கு வராது, கட்டட்டின்னு நின்றுக்கிறோம். மற்றபடியாக பார்த்தீங்கன்னா கலர்லேருந்து எல்லாமே நல்லாயிருக்கு. இந்த மாடை பார்த்தீங்கன்னா மாடு நல்ல மாடு தான், ஆனால் கொஞ்சம் கொம்பு மட்டும் ஓலை கொம்பாக போச்சு, கொஞ்சம் கனம் பற்றாமல். மற்றபடி உடல் கூறு நல்லா காதெல்லாம் ராவெல்லாம் நல்லாயிருக்கு, உயரந்தரம் எல்லாமே போதும். அது மட்டும் எந்த பத்தலை, கொம்பு வந்து நல்லா கனமாக இருக்கணும். மற்றபடியாக நல்லாயிருக்கு, கொம்பு நீளம் உயரம்லாம் இருக்குது. இந்த அங்கிட்டு பாருங்கள், அது ஒரு மரக்கன்று கிடக்கு பாருங்கள்.
மரக்கன்று வந்து நிறையா வந்துருந்துச்சு. கண்டுகள்லாம் சின்ன கன்று அப்புறம் பார்த்திங்கன்னா மரக்காலை, மரக்கன்று இது மாதிரி நிறையா வந்துருந்துச்சு. இதுவுமே இந்த பாருங்கள், இந்த பசு பூராமே கொஞ்சம் ஒரு கிறக்கமாக இருக்குது பாருங்கள். அது என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, இந்த மழை நேரத்தில் வந்து ஜாதி மாடை பொறுத்தளவில் சரியாக மேயாது கொள்ளாது, தண்ணியில் மேய முடியாது, வைக்க முடியாது. அதில் வந்து கிறங்கிருங்க மாடுகளை, இந்த கொசுக்கடி இந்த மாதிரி இதனால். இப்போ மாடுகளுக்கு இந்த காணம் வர டயத்தில் இப்போ கொஞ்சம் குளாராக வச்சுக்கோங்க மாடுகளை. ஃபுல்லாக வந்து மருந்து இது எல்லாம் போட்டுக்கிட்டு கரெக்டாக வாங்கி வச்சுக்கோங்க. தடுப்பூசி போட்டிருந்தீங்கன்னா ஓரளவுக்கு பாதிப்பு வராது. தடுப்பூசி போடலைன்னா கொஞ்சம் வரத்தான் செய்யும். வந்துருச்சுன்னா கொஞ்சம் இதாக இருக்கும். அதனால் மேக்ஸிமம் அந்த காணைக்கான மருந்து இதெல்லாம் வாங்கி வச்சுக்கோங்க. மற்றபடி அந்த அப்புறம் நைட்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மூட்டம் போடுவாங்க, அதெல்லாம் போட்டு விட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லது. மாட்டுகளுக்கு கொஞ்சம் கொசுக்கடி குறையும். அந்த மாதிரிலாம் பார்த்துக்குங்க. இந்த காலெலாம் பாருங்கள், நல்லா கொம்பு கொஞ்சம் தேய்ச்சிருச்சு மாடு. இதுலேயே செவத்தில் கட்டி நல்லா கொம்பெல்லாம் நல்லா கொம்பு. மாடு கொஞ்சம் வயசு கூட ஆயிடுச்சு. அதே மாடு கொண்டு வந்து விற்றுட்டாங்க. மற்றபடியாக கொம்பெல்லாம் சரியான கொம்பாக இருந்தது. கணம்லாம் பாருங்கள், கொம்பு கணம்லாம் நல்லா இருக்குது பாருங்க. இப்படி இருக்கணும் மாட்டுக்கு பொறுத்தளவில் வந்து கொம்பு கணம் அப்படி இருக்கணும். நல்லா நெத்தி சுருக்கம் எல்லாமே இருக்குது மாட்டில். நல்லா நல்ல மாடு. மாடு வயசு நல்லா இருந்திருக்கும். இப்போ மாடு கொஞ்சம் மிரண்டனால கொஞ்சம் இதாகிடுச்சு. கொம்புமே செவத்தில் கட்டி கட்டி அந்த இங்கிட்டு இங்கிட்டும் போட்டு தேய்ச்சிருச்சு. இந்த இதெல்லாம் கொஞ்சம் விரிதலை தான். ஆனால் இருந்தாலும் நல்லா இருக்கு பாருங்க மாடு. கெட்ட கையாக தான் இருக்கும். நல்லாயிருக்கும் மாடு, நல்ல மாடாக வரும். இதெல்லாம் வயசு நல்ல வயசு, அவுக்கிறதோ தான் இருக்கும். நீங்கள் வந்ததுலேயே நிறையா பார்த்தீங்கன்னா காதுராகாமல் வச்சுருந்தாங்க. அந்த வேலை பரவாயில்ல, நிறையா மாடு வந்துருந்துச்சு. இந்த கீர் மாடு வேறு வந்திருக்கும் போல் காளையை. இங்கே பூரா கண்டு பூரா கிடக்கு. ரெண்டாவது வாடி சகதியில் கூட படுத்துருச்சு பாருங்க மாடு பூராமே. இங்கிட்டு பூராமே கண்டு நிறையா கண்டு வந்திருக்கு பாருங்க. இந்த கன்று நல்லா கண்டு தான், கிராஸ் கண்டு. ஆனால் வேகமாக இருந்தால் அப்படி கண்டு வாங்கினா நல்லாயிருக்கும். வந்துருந்து தான் வாங்கினா சுத்தப்படாது. இது பூராமே மேக்ஸிமம் கண்டு எல்லாத்தையும் போட்டிருப்பாங்க இந்த ஏரியாவில் ஃபுல்லாகவே. கண்டு மாடு இது எல்லாம் அதிகமாக கண்டு தான் போட்டிருப்பாங்க. இந்த ஏரியாவில் பூரா பார்த்தீங்கன்னா பசு மாடும் போட்டிருப்பாங்க, காளையுமே போட்டிருப்பாங்க. அங்கிட்டு மேலே கிடக்கு பாருங்க, அந்த லைனில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வெறும் காளை மாடாக கட்டி போட்டிருப்பாங்க. இதுக்கு மேலே அந்த இது பூராமே லைனை பார்த்தீங்கன்னா அந்த அது ஃபுல்லாக. ஆனால் பறவை இந்த வட்டம் காளை இல்லை, இல்லைன்னா காளை மாடு தான் அதிகமாக இருக்கும் அந்த லைன் ஃபுல்லாகவே. மாடு வந்து குறைஞ்சனால காளை இல்லை. அவ்வளோதான், 20-25 காளை வந்திருக்கும் அப்படின்னா ரொம்ப ஒன்றும் பெருசாக வரல. மாடுமே கொஞ்சம் இடம் ஃப்ரீயாக கிடக்கு பாருங்க. இப்படிலாம் கிடக்காது, அந்தளவுக்கு கட்டுவாங்க மாடு. நெருக்கி நெருக்கி மாடு அம்புட்டு மாடை போட்டிருப்பாங்க. ஆனால் மாடு வரத்து குறைஞ்சனால மாடு கொஞ்சம் கம்மியாக கிடக்கு. இந்த இதெல்லாம் நாட்டு மாடு, நல்ல மாடு பாருங்க. ஆனால் கொஞ்சம் பரண்ட மாடு தான். யாரோ வளர்த்துருப்பாங்க, பின்னாடி முடியாமல் கூட கொடுத்துருக்கலாம்.
இந்த அந்த காலங்கன்று நல்லா கண்டு தான். இப்படி கண்டுக்கிறதே கொஞ்சம் பார்த்து வாங்க சொல்கிறது. வயசு கொஞ்சம் இதாக இருக்குது, இதில் பார்த்து வாங்கன்றது நல்லா இதெல்லாம் நல்லாயிருக்கும். அதிகமாக பார்த்தீங்கன்னா இந்த காது ராவாமே வச்சுருக்காங்க. இப்போ பரவாயில்ல, முதல்லாம் காதை ராவிடுவாங்க, இப்போ கொஞ்சம் ராவாமல் வச்சுருக்காங்க. இதான் நினச்சி விற்கிறது, ஏதாவது திடீர்னு கோயிலுக்கு கூட கேட்டாலும் கேட்பாங்க அப்படின்னு சொல்லி வச்சுருக்கிறது. இந்த கண்டு பூராமே நல்லா கண்டா கிடக்கு பார்த்தீங்களா இந்த லைனில் ஃபுல்லாகவே. ஆனால் வேகமாக இருக்கான்னு தெரியாது, கண்டு பூரா கிடக்கு நல்லா கண்டுகளாக. இந்த மரக்கால அந்த கிடக்கு பாருங்க, அங்கிட்டு ஒன்று கிடக்கு பாருங்க. வண்டி மாடு ரெண்டு அங்கிட்டு கிடக்கு. இந்த காலம் நல்ல காலம் தான், காங்கேயம் கிராஸாக இருக்குங்களா. இது கொஞ்சம் கொம்படி பத்தலை, மற்றபடியாக கண்டு நல்லா கண்டாத்தான் இருக்குது. காலையில் இந்த லைன் ஃபுல்லாகவே காளையாக தான் இருக்கும், காலெல்லாம் போச்சு. அங்கிட்டு ஒரு காளை கிடக்கு பாருங்க, நல்ல காளை. அப்படியே அது பூராமே இந்த லைன் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா வெறும் காளையாக தான் இருக்கும். அது பூரா பாருங்கள், அந்த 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 மாட்டுகளில் ஒரு சில மாட்டு பூராமே வந்துடுது பாருங்க. 10 கொஞ்சம் கிராஸ் காளை, கொம்படிலாம் நல்லாத்தான் இருக்குது. சாதி மாட்டில் கிராஸ் அடிச்சிருக்கும் போல். அது இந்த அதெல்லாம் அப்படி தான் இருக்குது. மூக்கணாயிரம் குத்தாமல் வளர்த்துருக்காங்க அவளை. தொண்டு கவர் மட்டும் போட்டு கொண்டு வந்திருக்காங்க. அந்த காளையை தான் சொன்னேன், நல்லா இருக்கு பாருங்க. தலை கிலை உடம்பு உடம்புலாம் சூப்பராக இருக்குது மாடு. மாடுகளே இல்லை பாருங்க. என்ன எம்புட்டு மாடு கிடக்கும், வெறும் லயனுக்கு வெறும் காளையாத்தையும் கிடக்கும். மாடுகளே எல்லாம் போச்சு. வண்டி மாடு 2 மாடு கிடக்கு. பெரிய மாடு, நல்லா பெரிய மாடுங்க. வண்டி மாடு வாங்கக்கூடிய ஆள் வந்து வாங்கலாம். பூராமே கண்டு தான் பாருங்கள். கிட்ட அங்கிட்டு 2 கண்டு, இங்கிட்டு ஒரு கண்டு, காலங்கன்று நல்லா கண்டு எல்லாம் கிடக்கு பாருங்க. இப்படி கண்டு வாங்கலாம். மிஞ்சி மிஞ்சி போனால் அவ்வளோதான், ஒரு 15 ரூபா ரேஞ்சு, அந்த ரேஞ்சில் வாங்கலாம். 15 ரூபா 16 ரூபா அந்த மாதிரி வாங்கலாம். பூரா அங்கிட்டு பூராமே ஜாதி மாடுகளாக கிடக்கு பாருங்க. இந்த கண்டு கொஞ்சம் நல்லாத்தான் இருக்குது, ஒரு மாதிரியாக முறைச்சிக்கிட்டு. இப்படி கண்டு வாங்கலாம். சிராய்ச்சிக்கிட்டு இருக்கு பாருங்க. நல்லா நாட்டு மாடு, சூப்பர் மாடு, வளர்ப்புக்கு ஏற்ற மாடு. இதுவுமே நல்ல மாடு தான். நல்லா கொம்பெல்லாம் கிடக்கு பாருங்க, நல்லா டைப்பாக இருக்குது.
மாடுகளுக்கு பொறுத்தளவு எப்படினாலும் கொம்பு இருந்தால் தான் கண்டு பிறக்கிற கன்றுகளுக்கும் நல்லா கொம்படி இருக்கும். சின்ன கொம்பு வாங்கினோம்னா பிறக்கிற கன்றுகளுக்கும் கொம்படி இருக்காது. அதனால் மேக்ஸிமம் கொம்படி இருக்க மாடாக பார்த்து மாடு வாங்கி வளர்க்குறவங்க அந்த மாதிரி வளர்த்துக்கலாம். இந்த காளைக்கெல்லாம் நல்லா தான் இருக்குது. காலை தான் தும்முன்னு சாஞ்சு வச்சு கொம்படியும் பத்தாது. கொஞ்சம் சரியில்லாத காளை தான் இந்த காளையெல்லாம். தும்முன்னு இப்படி கிடக்கு, அசிங்கமாக இருக்குது மாடு. இதெல்லாம் பல்லு சேர்ந்தாலும் சேர்ந்துருக்குங்க. இந்த கொம்பு இது நல்லா இருக்குது. நல்லா நல்லா கொம்பு இவ்வளோ நாள் இருக்கும் அந்த மாட்டை பொறுத்தளவு. பூரா ஜாதி கண்டு இந்த காலம் கண்டுகளாக கிடக்கும் பாருங்கள். பூரா அளவுக்கு ஏற்ற மாதிரி சின்ன சின்ன கண்டுகளாக கிடக்கும். மீடியமான கண்டுகளாக ரெண்டு பல்லு அந்த மாதிரி ரேஞ்சில் பூரா அம்புட்டு மாடு கிடக்கும். மாடு வரத்து குறைஞ்சிருச்சு. இந்த காலம் நல்ல காளைங்க. இந்த இது ரெண்டுமே நல்லா கண்டுதான். இதெல்லாம் நல்லா மூஞ்சி சுருக்கம் கிடக்கும் பாருங்க கண்டில். கண்டுபிடி பாலை குடிச்சிக்கிட்டு மாடு பிறண்ட மாடு தான், நல்லா பாலை குடிச்சிக்கிட்டு கிடக்கு. வயசு கூடுதலாக இருக்குது. மாடு வட வடன்னு கிடக்கு. அதை வாங்கி தான் கட்டி போட்டுப்பாங்க போல். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த காளையுமே நல்ல காளையாக தான் இருக்குது. ஆனால் கொம்பு கூடு கொம்பாக போச்சு. சரி, நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இந்த வீடியோ இதோட முடிஞ்சிச்சு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.